வணக்கம் நேயர்களே. ஓம் சிவ சிவ ஓம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக அதி அற்புதமான ஒரு ஆலயம். இது வந்து முக்கியமாக கேது தசை நடப்பவர்களுக்கு கேது தசையால் வரக்கூடிய தொல்லைகள் முழுமையாக குறைவதற்கு வழிபடக்கூடிய நட்சத்திரம், வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூல நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு, பிள்ளையார்பட்டி வந்து ஒரு குடைவரை கோவில். அந்த கோவிலில் போய் கோவிலில் எந்த பிரார்த்தனையுமே பண்ண வேண்டாங்க. விநாயகரை பார்த்துட்டு நீங்கள் வந்து அவருக்குரிய ஏதோ பூக்களால் ஆன மாலை வாங்கி சாற்றிட்டு, இல்லை அருகம்புல் மாலை கூட சாத்துங்க, தவறு கிடையாது. அருகம்புல் மாலை சாத்துங்க. நீங்கள் அங்கேருந்து வந்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியில் ஒரு அரச மரம் இருக்குங்க. அந்த அரச மரம் அவ்வளோவா கவனிப்பாரட்டு தான் இருக்குது. அந்த அரச மரத்தடியிலேருந்து உங்களுக்கு பிரார்த்தனைகளை சொல்லுங்கள். விநாயகர்கிட்ட போய் சொல்ல வேண்டாம். அந்த அரச மரத்தடியில் வந்து நின்று உங்கள் பிரார்த்தனைகள் நேர்மறை பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். எனக்கு இப்பொழுது கேது திசை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கேது திசை எனக்கு முழு நன்மையை தான் செய்யும். நான் முழு நன்மைகளையும் சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியையும் நல்ல பணப்புழக்கத்தையும் முழுமையாக அனுபவிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்ன, அனுபவிக்கணும்னு கேட்கக்கூடாது, தள்ளி போயிட்டே இருக்கும். அது அனுபவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னாவே அது வந்து உங்களுக்கு முழுமையாக நிறைவேறும். செய்து பார்த்து வெற்றியடையுங்கள். வாழ்த்துக்கள்.